பதவி விலகல் கடிதத்தை சமர்ப்பித்த சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர். சிறைச்சாலைகள் ஆணையாளர் காமினி we Dissanayake சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் பதவியிலிருந்து விலகுவதாக தெரிவித்து பதவி விலகல் கடிதத்தை சமர்ப்பித்துள்ளார். அவர் தமது பதவி விலகல் கடிதத்தை பதில் சிறைச்சாலைகள் ஆணையாளரிடம் சமர்ப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஜனாதிபதியின் பொது மன்னிப்பை தவறாக பயன்படுத்திய விவகாரங்கள் தொடர்பில் தற்போது பேசப்பட்டு வரும் நிலையில் இவ்வாறு சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் பதவியிலிருந்து விலகுவதாக காமினி we Dissanayake தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதிய சிறைச்சாலை ஊடக பேச்சாளராக ஜகத் வீரசிங்க நியமனம். புதிய சிறைச்சாலை ஊடக பேச்சாளராக சிறைச்சாலைகள் ஆணையாளர் ஜகத் வீரசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். அனுராதபுரம் சிறைச்சாலையில் கைதி ஒருவரை விடுவித்த சம்பவம் தொடர்பில் சிறைச்சாலைகள் ஆணையாளர் காமினி we Dissanayake பதவி விலகியதை அடுத்து ஜகத் வீரசிங்க புதிய சிறைச்சாலை ஊடக பேச்சாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். பாடசாலை அதிபர்களின் பிரச்சினைகள் குறித்து ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பிரதமர் அறிவுறுத்தல். பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் அதிபர்களின் தொழிற்சங்கங்களுக்கு இடையிலான கலந்துரையாடல் ஒன்று கல்வி அமைச்சில் இடம்பெற்றுள்ளது. வேதன முரண்பாடுகள், பதவி உயர்வு மற்றும் அதிபர்களின் சேவை தொடர்பான பிரச்சினைகள் குறித்து இதன்போது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினைகள் தொடர்பில் உடனடியாக ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பிரதமர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. கெஹலிய வீட்டின் பணிப்பெண்ணுக்கு விளக்கமறியல். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் வீட்டில் பணிபுரியும் பெண் அடுத்த மாதம் 17ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் வழக்கு ஒன்றுடன் தொடர்புபட்ட குற்றச்சாட்டில் இந்த பணிப்பெண் நேற்று கைது செய்யப்பட்டார். கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட குறித்த பெண் நேற்று கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் இன்னும் நிறைவடையவில்லை என்றும் அதன்படி சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்க வேண்டும் என்றும் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தனர். முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த நீதவான் சந்தேக நபரை அடுத்த மாதம் 17ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். மனைவியை தீ வைத்த கணவன் கைது. சிலாபம் அம்பகந்தவில பகுதியில் மனைவியை கணவன் தீ வைத்து எரித்த சம்பவம் குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளன.
மனைவிக்கு தகாத உறவு இருப்பதாக சந்தேகித்து இருவருக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டுள்ளதால் குறித்த கணவர் தனது மனைவியை தீ வைத்து எரித்துள்ளார். குறித்த மனைவி சிலாபம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பெண்ணுக்கு 39 வயது என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் கணவர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சிலாபம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கரையொதுங்கிய பிளாஸ்டிக் பொலித்தீன் தயாரிப்புக்கான மூலப்பொருட்கள் தொடுதல் மற்றும் எடுத்து செல்லுதலை தவிர்க்குமாறு அறிவுறுத்தல். யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் புங்குடுதீவு தெற்கு கடற்கரையோர பகுதி, குறிக்கட்டுவான் நயினாதீவு, நெடுந்தீவு கடற்கரையோர பகுதிகளில் தற்போது பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புக்கான மூலப்பொருட்கள் பெருமளவில் கரையொதுங்கி வருவதாக கடற்சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் மாவட்ட கடல் சூழல் உத்தியோகத்தர்களினால் அடையாளம் காணப்பட்டு அரசாங்க அதிபர் அவர்களின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. மேற்படி அடையாளம் காணப்பட்ட பொருட்கள் பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புக்கான பிரதான மூலப்பொருள் என்பதுடன் இது சூழலுக்கும் மனிதனுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. அந்த வகையில் பொதுமக்கள் மற்றும் கடற்தொழிலாளர்கள் விழிப்புணர்வுடன் நடந்து கொள்வதுடன் இந்த பொருட்களை தொடுதல் மற்றும் எடுத்து செல்லுதலை தவிர்க்குமாறும் அரசாங்க அதிபர் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கடற்சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் உதவி முகாமையாளருக்கு அறிக்கையிடப்பட்டுள்ளதுடன் இதனை அப்புறப்படுத்தல் தொடர்பாக உரிய பொறிமுறை எதிர்வரும் நாட்களில் முன்வைக்கப்படும் என்பதனையும் அரசாங்க அதிபர் அறிவித்துள்ளார். விடுவிக்கப்பட்ட கைதிகள் தொடர்பில் ஆய்வு செய்ய 28 விசாரணை குழுக்கள். நாடு முழுவதும் உள்ள சிறைச்சாலைகளில் ஆவணங்களை ஆய்வு செய்வதற்காக 28 விசாரணை குழுக்களை குற்றப்புலனாய்வு திணைக்களம் அனுப்பியுள்ளது. பொது மன்னிப்புகளின் கீழ் கைதிகளை விடுவிப்பது மற்றும் விடுதலை செய்யப்படாத கைதிகளை விடுவிப்பது தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் ஆராய்வதற்காக இந்த குழு அனுப்பப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீர் கட்டணம் அதிகரிக்கப்பட மாட்டாது, அனுர கருணாதிலக தெரிவிப்பு. மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ள போதிலும் நீர்க்கட்டணம் அதிகரிக்கப்பட மாட்டாது என நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அவர், மின்சார கட்டணத்துடன் ஒப்பிடும்போது நீர்க்கட்டணத்தை அதிகரிப்பதற்கான அவசியம் இல்லை என குறிப்பிட்டுள்ளார். செலவுகளை நிர்வகிப்பதுடன் தற்போதைய கட்டணத்திற்கு அமைய நீரை விநியோகிக்க முடியும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் ஒப்புதலுக்கு அமைய மின்சார கட்டணம் 15% அதிகரிக்கப்பட்டு இன்று முதல் அமுலுக்கு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் கோவிட்-19 புதிய திரிபினால் பாதிக்கப்பட்டு 2 பேர் பலி. இலங்கையில் தற்போது பரவி வரும் கோவிட்-19 புதிய திரிபினால் பாதிக்கப்பட்டு இதுவரையில் 2 பேர் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வயம்ப பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் பேராசிரியர் துசாந்த மடேகெதர சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்துள்ளார். 9 முதல் 13% வரையிலான சுவாச நோயாளிகள் புதிய கோவிட் திரிவினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனினும் இந்த கோவிட்-19 திரிவு தீவிரம் குறைந்தது என்ற காரணத்தினால் அதனால் ஏற்படும் பாதிப்புகள் குறைவாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே 65 வயதுக்கு மேற்பட்ட நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனவும் பேராசிரியர் துசாந்த மடேகெதர தெரிவித்துள்ளார். உலக சிறுவர் தொழிலாளர் எதிர்ப்பு தினம் இன்று. உலக சிறுவர் தொழிலாளர் எதிர்ப்பு தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் 12ஆம் திகதி கடைபிடிக்கப்படுகிறது. சர்வதேச தொழிலாளர் அமைப்பு மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையால் இன்றைய தினம் உலக சிறுவர் தொழிலாளர் எதிர்ப்பு தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டது. முன்னேற்றம் தெளிவாக உள்ளது, ஆனால் இன்னும் நிறைய ஆற்ற வேண்டியுள்ளது. நாம் நம் முயற்சிகளை விரைவாக்குவோம் என்பதே இவ்வாண்டிற்கான ஐக்கிய நாடுகள் சபையின் உலக சிறுவர் தொழிலாளர் எதிர்ப்பு தின தொனிப்பொருளாகும். சிறுவர் தொழிலாளர் இல்லாத உலகத்தை உருவாக்குவதற்கான ஒரு முக்கியமான நாளாக இன்றைய தினம் உலகளாவிய ரீதியில் அனுசரிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டில் மாத்திரம் கிட்டத்தட்ட 138 மில்லியன் சிறுவர்கள் பணியமர்த்தப்பட்டதாக ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் தெரிவித்துள்ளது. 2000ஆம் ஆண்டோடு ஒப்பிடும்போது சிறுவர் தொழிலாளர்களின் எண்ணிக்கை குறைந்தே வருகின்ற போதிலும் இந்த முயற்சிகள் போதாது என்பதுதான் ஐக்கிய நாடுகள் சிறுவர் நிதியத்தின் தரவுகளிலிருந்து தெரிய வருகின்றது. சிறுவர் தொழிலாளர் எனப்படும் சொற்றொடர் மன ரீதியாக, உடல் ரீதியாக, சமூக ரீதியாக, தார்மீக ரீதியாக சிறுவர்களுக்கு கிடைக்கும் ஆபத்தான மற்றும் தீங்கு விளைவிக்கும் வேலை வாய்ப்பை குறிக்கின்றது. ஒரு பாடசாலை செல்ல வேண்டிய வயதுடைய மாணவரை பாடசாலை செல்ல விடாமல் தடுக்கும் எந்த ஒரு வேலையும் சிறுவர் தொழிலாக கருதப்படும் எனவும் குறிப்பிடப்படுகிறது. உலக சிறுவர் தொழிலாளர் எதிர்ப்பு தினம் நம் ஒவ்வொருவருக்கும் சிறுவர்கள் கல்வி கற்கவும் சுதந்திரமாக வளரவும் உரிமை உள்ளதன் முக்கியத்துவத்தை நினைவுபடுத்துகின்றது. பேராதனைக்கும் கண்டிக்கும் இடையிலான தொடரூந்து சேவைகள் வழமைக்கு. பேராதனைக்கும் கண்டிக்கும் இடையிலான தொடரூந்து சேவைகள் வழமைக்கு திரும்பியுள்ளன. தொடரூந்து பாதையில் ஏற்பட்ட தாழ்விறக்கம் காரணமாக பேராதனைக்கும் கண்டிக்கும் இடையிலான தொடரூந்து சேவைகள் நேற்று தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டன. இதன் காரணமாக கண்டிக்கு செல்லும் தொடரூந்துகள் பேராதனை தொடரூந்து நிலையம் வரை மட்டுமே இயக்கப்படும் என்று தொடரூந்து கட்டுப்பாட்டு அறை தெரிவித்திருந்தது. இன்று தொடருந்து பாதை சரி செய்யப்பட்டு தொடருந்து சேவைகள் மீண்டும் வழமைக்கு திரும்பியுள்ளன.
கண்டுபிடிக்கப்பட்டது புதிய டைனோசர் இனம். புதிய டைனோசர் இனத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். மொங்கோவில் அருங்காட்சியகத்தில் நடத்தப்பட்ட ஆய்வுகளின் போதே விஞ்ஞானிகள் இதனை கண்டுபிடித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த புதிய வகை டைனோசர்களின் கண்டுபிடிப்பு அவற்றின் பரிணாம வளர்ச்சியின் வரலாற்றை புதுப்பிப்பதாக விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். இந்த டைனோசர் சுமார் 86 மில்லியன் ஆண்டுகள் பழமையானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டாய இராணுவ சேவையை முடித்து திரும்பிய BTS குழுவினர். BTS குழுவைச் சேர்ந்த ஜங் குக் மற்றும் ஜிமின் கட்டாய இராணுவ சேவையை முடித்து கொண்டு நேற்று திரும்பியுள்ளனர். நேற்று முன்தினம் RMB திரும்பியது குறிப்பிடத்தக்கது. BTSஇன் மற்ற உறுப்பினர்கள் ஜூன் இறுதியில் இராணுவ சேவையை முடித்து திரும்புவர். இவர்களை பார்க்க நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் கூடினர். வடகொரியாவின் மோதல் போக்கை தடுக்க தென்கொரியாவில் கட்டாய இராணுவ சேவை அமுலில் உள்ளது. மஸ்கின் மன்னிப்பை ஏற்றுக்கொண்ட ட்ரம்ப். ஈலோன் மஸ்கின் மன்னிப்பை டொனால்ட் ட்ரம்ப் ஏற்றுக்கொண்டதாக வெள்ளை மாளிகை தகவல்கள் தெரிவிக்கின்றன. மஸ்க் ட்ரம்ப் இடையே கடந்த சில நாட்களாக கருத்து மோதல் நிலவி வந்த நிலையில் நேற்றைய தினம் மஸ்க் ட்ரம்பிடம் மன்னிப்பு கோரியிருந்தார். இந்த மன்னிப்பை ட்ரம்ப் ஏற்றுக்கொண்டதாக வெள்ளை மாளிகையில் அதிகாரியொருவர் தெரிவித்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நீர்மூழ்கி கப்பல் ஒப்பந்தம் மீள் பரிசீலனை செய்யும் அமெரிக்கா. பிரித்தானியா மற்றும் அவுஸ்திரேலியாவுடனான நீர்மூழ்கி கப்பல் ஒப்பந்தத்தை அமெரிக்கா மீள் பரிசீலனை செய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சீனாவை எதிர்கொள்வதனை நோக்கமாக கொண்ட இந்த முத்தரப்பு ஒப்பந்தத்தின் கீழ் அவுஸ்திரேலியா தமது முதலாவது அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை அமெரிக்காவிடமிருந்து பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.